Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும் ரொம்ப தேங்க்ஸ்ங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் ஆரம்பிச்சு நமக்கு வந்து ஒரு பத்து நாள் கூட முழுசாக இன்னும் ஆயிருக்காது. பட் ஆனால் உங்கள் சப்போர்ட் வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் அந்த சோஷியல் மீடியாவில் நாங்கள் ஷேர் பண்ணுற விஷயங்களை நீங்கள் கம்மியாக பார்க்கறதால நான் நினச்சிட்டு உங்களை ரீச் பண்ண முடியலன்னு. பட் உங்களுக்கு ரெகுலர் கஸ்டமராக இருக்கிறவங்க அவங்க ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்களா என்னன்றதை என்னால் ஜட்ஜ் பண்ண முடியல. பட் நல்லாவே சூப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க. நாங்கள் சொல்ல சொல்ல அதை தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறீங்க. ஹோல் ஆஃப் the இயர்க்கு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி தான் நான் ப்ராடக்ட் ஆஃபர் கொடுத்துருக்குறேன். எல்லா ப்ராடக்ட்டுக்கும் கொடுத்துருக்குறேன். redsoil உக்கு இல்லாமல் இருந்தது அதுவும் கொடுத்தாச்சு இப்போது. ஸோ மக்கள் வந்துட்டு நல்லாவே வாங்கிட்டு போகிறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணிதர்மால, மணிதர்மான்னு மட்டும் இல்லை, நம்ம Manidharma குரூப் ஆஃப் கம்பெனிஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களோட சேர்ந்து வேலை செய்ய தயாராக இருக்கீங்களா? அந்த விஷயம் உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈடுபாடாக இருக்குது, நீங்கள் வேலை செய்ய தயாராக இருக்கீங்க அப்படின்னா நாங்கள் இப்போ வேலைக்கு ஆள் எடுக்கிற ரெடியாக இருக்கோம். நான் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னே வந்து போஸ்ட்டாக போட்டிருந்தேன் இந்த ஒரு விஷயத்த. அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் நிறைய பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் என்கொயரி பண்ணுறீங்க கால் பண்ணி, பட் ஃபோனில் எங்களால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது, சாரி. நீங்கள் டேரெக்டாக வாங்க, நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, நாங்கள் டேட் கொடுப்போம். அந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு டீட்டெயில் ஷேர் பண்ணுவோம். ஃபோன்லேயே இன்டர்வியூ பண்ணிட முடியாது இல்லையா? ஸோ அதனால தான் ரெஜிஸ்டர் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து வியூவர்ஸ்க்கு இந்த விஷயத்த வந்து நம்ம ஓப்பன் வீடியோவில் சொல்லலாம். நான் ஒரு போஸ்ட் போடுறதுக்கும் வீடியோ போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? ஸோ அதனால தான் நீங்கள் உங்கள் தெரிஞ்சவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் வீட்டு பசங்க யாரெல்லாம் வந்து நம்ம Manidharma குரூப் ஆஃப் கம்பெனிஸில் சேர்ந்து வேலை செய்யணும்னு ஆசைப்பட்றீங்களோ தயவுசெய்து ப்ளீஸ் அப்ளை பண்ணுங்கள். அந்த போஸ்டோட லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா M D B T P V T two two thousand six at Gmail dot காம்ன்ற mail I D இருக்கும். அந்த மெயில் ஐடிக்கு போயிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம், சரிங்களா? இல்லைன்னா அதில் நம்பர்ஸ் இருக்கும், வாட்ஸ்அப்பும் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் கால் பண்ணி நாங்கள் எடுக்க முடியலன்னா கோச்சிக்காதீங்க, ஏன்னா நிறைய கால்ஸ் வந்துட்டு இருக்கிறதால மேனேஜ் பண்ண முடியாது, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இது எந்த வேலைகளுக்கான நீங்கள் ஆள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க, அதுவுமே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Office admin, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Marketing பர்சன், தென் வந்து பார்த்தீங்கன்னா Electrical technician support, அப்புறம் IT support. இந்த மாதிரி நாலு கேட்டகரியில் பிரித்து ஆள் எடுக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் நேம், உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கான குறைஞ்சபட்ச தகுதி என்னவா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பேசிக் டிகிரி, அதாவது நீங்கள் ஒரு யூஜி டிகிரியாவது முடிச்சிருக்கணும். எந்த ஒரு கேட்டகரியிலையாவது இந்த நான் சொன்ன இந்த நாலு கேட்டகரியில் எதுக்கு ரிலேட்டடாக இருக்கோ அந்த ஒரு யூஜி டிகிரி ப்ளஸ் உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்லு அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருந்தால் இன்னுமே எஃபெக்டிவாக இருக்கும். தென் உங்களோட லாங்குவேஜ், நீங்கள் வந்து ரெண்டுக்கு மேற்பட்ட லாங்குவேஜ் எதாக இருந்தாலும் பெஸ்ட். தமிழ், இங்கிலீஷ் மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும். அது இல்லாமல் ஒரு தெலுங்கு இல்லை ஒரு மலையாளம் அந்த மாதிரியான லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நாங்கள் வந்து ஹிந்தி, மோஸ்ட்டாக ஹிந்தி அந்த மாதிரி லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் எடுத்துக்கிறோம். ஸோ எங்கள் கூட சேர்ந்து வேலை செய்ய ரெடியாக இருக்கீங்கன்னா சீக்கிரம் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு மெயிலெலாம் வந்துட்டு என்கொயரி பண்ணுவாங்க, வேலைக்கு ஆள் எடுக்கிறீங்களா, வேலை காலியாக இருக்காங்கிற மாதிரி. ஸோ அப்போ எல்லாம் நான் பண்ணும்பொழுது நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம். இப்போ நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ நீங்கள் யாரெல்லாம் வில்லிங்காக இருக்கீங்களோ ட்ரை பண்ணுங்கள், நாம் மீட் பண்ணலாம். உங்கள் சப்போர்ட்டுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் ஆஃபரை வாங்கி நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு இன்னும் நிறைய ஆஃபரை போடணுங்கிற எண்ணம் எனக்கு வரும். ஏன்னா நான் ஆஃபர் ஒன்ஸ் கொடுக்குறேன்னா அதை யூஸ் பண்ணீங்கன்னா நான் திருப்பி ஆஃபர் கொடுக்க எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ சீக்கிரம் இந்த ஆஃபர் இருக்கிறதுக்குள்ளே வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.